உள்ளுக்குள்ள அடிச்சது எல்லாமே அடிச்சது அப்புறம் சரி என்று எல்லாத்தையும் வச்சுட்டு நாங்கள் ரெடி ஆயிட்டு ஓகே நாங்கள் வருவோம் ரெடி ஆயிட்டு தம்பியும் வந்து மயக்கம் போட்டு விழுந்து கொஞ்சம் உணர்வு நான் கிடந்து பிறகு எல்லாரும் போயிட்டு ஓடி நாங்கள் இருந்து கொண்டு நான் பேசி கொண்டிருக்கிறது இன்னைக்கு வந்து சவக்காலு சவக்காலை முன்னுக்கு தான் இந்த பஸ் கட்டடம் இருக்குது. அதுக்குள்ள என்ன பேசி கொண்டிருக்கு. ஆனால் பக்கத்துல வந்து ரோட் வாகனங்கள்லாம் போய் கொண்டிருக்குது. அடுத்து அந்த வீட்டுக்குள்ள போமா? ஆ ஆ முழு முதல் காரணமாக இருந்த கனடாவில் கூடிய ஸ்ரீகரன் புகழிசா நமக்கு வந்து இன்னொரு மருமகன் ஒரு ஆள் வந்து ரெண்டு கூட சொல்லலாம். என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு எம்என்எஃப்ல எப்படி நீங்க நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நாம எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா இலங்கையில் மட்டக்களப்பு மாவட்டம் மண்டூர் என்கிற பகுதியெல்லாம் நின்று கொண்டிருக்கிறோம். மண்டூர் என்று சொன்னால் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நாம் ஆரம்பத்தில் ஒரு மாத காலங்களுக்கு முன்னாடி ஒரு மாதம் இரண்டு மாதம் அப்படி இருக்கும் நாம் இங்கே வந்திருந்தோம். நாம் இங்கே வந்து ஒரு ப்ரெக்னென்ட் ஒரு இளம் குடும்பங்கள் குடும்பத்துக்கு வந்து நாம் உதவி செய்த நாம அப்போ முதற்கட்ட உதவி வந்து நாம் கேட்டு வீடியோ எடுத்து போட்டிருந்தோம், எங்களுக்கு உதவி தேவைண்டு. அப்போ அந்த வகையில் நம்மளோட வீடியோ பார்த்த உறவுகள் நிறைய பேர் வந்து உதவி செய்ய முன் வந்திருந்தாங்க. அப்போ அந்த வகையில் ஜெர்மனி கூடிய கோபி என்கின்ற அண்ணா வந்து அவங்களுக்காக உதவி செய்கிறதுக்கு இவங்களை வந்து பாரம் எடுத்தவர். அப்போ முதற்கட்ட உதவியாக நாங்கள் அவங்களுக்கான அந்த அந்த பெட், அடுத்தது சில உலர் உணவுப் பொருட்கள், அதோட ஃபேன், அதோட நிறைய பொருட்கள் எல்லாம் வந்து நாங்கள் வாங்கி கொடுத்துருந்தோம். அதோட வந்து கையில் காசும் கொடுத்துருந்தோம், கொடுத்துட்டு போயிருந்தோம். அதுக்கு பிறகு வந்து பிள்ளை வந்து திடீரென்று வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டது. அனுமதிக்கப்பட்ட ஒரு அவசர உதவி தேவை. அப்போ அந்த வகையில் திரும்ப நாங்கள் அதை அறிஞ்சு கொண்டு அந்த அவங்க அந்த தம்பி வந்து தொடர்பு கொண்டதால் திரும்ப நாங்கள் நேரடியாக வைத்தியசாலைக்கு போய் எங்களால் முடிஞ்ச உதவியை நாங்கள் வழங்கிட்டு வந்து நாங்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பாபா கிடைச்சிட்டு ஒரு குட்டி பையன் வந்து பிறந்திருக்கேன். எங்களுக்கு சந்தோஷமா இருக்குது. நமக்கு வந்து இன்னொரு மருமகன் ஒரு ஆள் வந்து ரெண்டு கூட சொல்லலாம். அப்போ ஒரு குட்டி மருமகன். அப்போ அவரை பார்க்கறதுக்காக தான் நாங்கள் வந்து நாங்கள் வந்த இடத்துல வந்து இப்போ அவங்க இல்லை, ஆனால் வந்துருவாங்கன்னு நினைக்கின்றோம். இப்போ நாங்கள் வீடியோ எடுத்து கொண்டிருக்கோம், ஒரு வீதி ஓரமாக நின்று. இப்போ தம்பியும் இந்த பக்கத்தில் முன்னுக்கு நின்று கொண்டு இருக்கின்றார். இப்போ சரியான மாதிரி சந்தோஷம். அப்போ உடனே வந்து பிள்ளை வந்து என்ன வர சொல்லி இன்வைட் பண்ணியிருந்தது. வாங்க அண்ணா கண்டிப்பாக இப்படி தம்பி கிடைச்சிட்டான், பாபா கிடைச்சிட்டான் அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த நேரத்தில் வந்து நான் கதிர்காமத்தில் நின்று கொண்டிருந்தேன். நான் கதிர்காமத்தில் நின்று வாரத்துக்கு கொஞ்சம் பிந்தித்து அப்போ இங்கே வந்ததுக்கு பிறகும் முழங்கி கொண்டிருக்கும் மழை வரப்போகுது. அப்போ இங்கே வந்ததுக்கு பிறகு நாங்கள் இங்கே வாரத்துக்காக இருந்தாங்க. அப்போ அவங்க சில சில வேலை பழுக்களை செய்து கொண்டிருந்தவங்க, சின்ன பொடியன் தானே. அதில் வந்து இப்போ ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி வந்து இப்போ அந்த தம்பிக்கு வந்து மருங்கை நிகழ்வு வந்து இடம்பெற்றது.
அப்போ அதுக்கும் வந்து நம்மளை கூப்பிட்டு இருந்தாங்க. அப்போ அண்டைய தருணம் பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து வர முடியாமல் போயிட்டுது. காரணம் என்னென்னு சொன்னால் அண்டைய தருணம் தீர்த்த உற்சவ நட வந்து இடம்பெற்று, அதாவது மட்டக்களப்பு மாவட்டம் படுவாங்கரில் அமைந்திருக்கக்கூடிய நம்முடைய தாந்தா மலை முருகன் ஆலயத்தில் தீர்த்தம் வந்து இடம்பெற்று, அதே மாதிரி உகந்தை முருகன் ஆலய தீர்த்தம் வந்து இடம்பெற்றது. நாங்கள் வந்து தாந்தா மலை முருகன் ஆலயத்துக்கு போயிருந்தோம். வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அப்போ அந்த தருணம் இங்கே வந்து வர முடியாமல் போயிட்டுது. அப்போ அதனால இப்போ ஒரு நாள் கழிச்சு நாங்கள் இப்போ இங்கே வந்திருக்கின்றோம். எங்களை என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன ஒரு கிஃப்ட்டை வந்து மருமகனுக்கு கொடுத்துட்டு அப்படியே போகலாமண்டு. அப்போ அதோட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ முக்கியமான ஒரு விடயம் இப்போ நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். வருகின்ற பதினேழு, அதாவது ஆகஸ்ட் பதினேழு, இன்னும் ஒரு சில ஒரு ஆறு நாள் கிட்ட கிடக்குது. அப்போ நம்முடைய பிறந்த நாள் வருது. பிறந்த நாளை முன்னிட்டு சிலோன் சிறுவல் என்கின்ற ஒரு பிரம்மாண்டமான ஒரு படைப்பு ஒன்று வெளிவர காத்து கொண்டிருக்கின்றது. அப்போ அந்த வகையில் இன்றைய தருணம், நேற்றைய தருணம் நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் என்ன சொன்னால் டெக்னீஷியன் டீம் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தீங்க மீடியாவில எல்லாம். உண்மையிலே பார்த்தீங்கன்னா நான் நினைச்ச கூட பார்க்கல, ஏண்டா சப்போர்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி எந்த ஒரு வார்த்தையால் சொல்லலை. ஆனால் உறவுகள் எல்லாருக்கும் வந்து thank பண்ணி நான் அவங்க வந்து மீடியாவில் போட்டதை ஃபேஸ்புக்கில் வந்து ஷேர் பண்ணி விட்டேன் நான். அதை பார்த்து நம்மளோட உறவுகள் அனைவருமே வந்து அதை எடுத்து ஸ்டேட்டஸ் வச்சதும், ஃபேஸ்புக்கில் போட்டது, யூடியூப்பில் போட்டது, டிக்டாக்கில் போட்டது. உண்மையிலே எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம்டா. வெறும் வந்த வந்தது வெறுமனமே ஒரு போஸ்டர் தான், ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர், இனி அடுத்தது செகண்ட் லுக் போஸ்டர், ப்ரோமோ, அடுத்தது டெய்லர், இப்படி வந்து நிறைய இருக்குது. அதுக்கு பிறகு தான் சாங் பதினேழாம் தேதி ரிலீஸ் ஆக போகின்றது. அப்போ எனக்கும் வந்து அவ்வளோ ஒரு கூஸ் பம்பாகவும் ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருந்து கொண்டு, ஏன்டா சாதாரணமாக ஒரு வீடியோ நம்ம எடுக்க போய் எடுத்து போடுறதே வந்து அவ்வளோ ஒரு கஷ்டமான விடயம். ஆனால் ஒரு ஒரு பாட்டோ படமோ ஷார்ட் ஃபிலிமோ செய்கிறன்றது அது ஒரு அதுக்கென்று ஒரு டீம் வேணும், அதுக்கண்டு முதலீடு வேணும். அப்போ அதை வந்து நம்ம சரியாக செய்யணும். அது கலைஞனா வந்து இன்னொரு ஆடியன்ஸ்கிட்ட வந்து ரசிகர்கள்ட்ட கொண்டு சேர்க்கிறது, அந்த விதம் வந்து சரியாக போய் கனெக்ட் ஆகணும். அப்போ இப்படி வந்து நிறைய இன்னல்களுக்கு மத்தியில் அந்த படைப்புக்காக வந்து எங்களை நம்பி, எங்களோட டீமை நம்பி முன் வந்து இப்படி ஒரு பிரம்மாண்டமான ஒரு படைப்பு ஒன்று வெளிவாரத்துக்கு முழு முதல் காரணமாக இருந்த கனடாவில் கூடிய ஸ்ரீஹரன் புகழிஷா அவங்களுக்கு வந்து மிச்சம் நன்றி. உண்மையிலே ஸ்ரீஹரன் அண்ணா முன்வந்து இந்த தயாரிப்பை வந்து ஏற்படுத்தலைன்னு சொன்னால் இப்படி ஒரு படைப்பு வந்து கண்டிப்பாக வந்து வெளியில் வந்திக்காது. அதோட வந்து டீமுக்கு நன்றி. அதோட என்னுடைய என்னுடைய ப்ரொடியூசர், அதாவது நம்முடைய அப்பா அம்மா அவங்களுக்கு நன்றி. அவங்களால வந்து நம்மளும் இந்த உலகத்துக்கு வந்திருக்கின்றோம். நிறைய போட்டிகள், நிறைய பெரிய சவால்களுக்கு மத்தியில் நம்மளும் வாழ்ந்து கொண்டிருக்கோம். எல்லாரோட வாழ்க்கையும் அப்படித்தான். அப்போ அந்த வகையில் உங்களுடைய ஆதரவை நான் எதிர்பார்த்து நிற்கின்றேன். அது நாங்கள் இப்போ உள்ளே போக போகின்றோம். உள்ளே போகிறோம்னா தம்பி நிற்கார், தம்பியோடையும் பேசுவோம். அதோட வந்து பார்த்தீங்கன்னா பதினேழாம் தேதி ரிலீஸ் ஆக போது கண்டிப்பாக வந்து எல்லாரும் உங்களுடைய சப்போர்ட்டை தாங்க. கண்டிப்பாக பாட்டு படமோ ஷார்ட் ஃபிலிமோன்றது நாங்கள் வந்து இப்போ வரைக்கும் சொல்ல முடியாது. நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கீங்க அன்றைக்கு ரிலீஸ் ஆகிறேன்னு. கண்டிப்பாக உங்களுடைய கருத்தை வந்து தெரிவிங்க. அது ஒரு நல்ல அறிக்கையெல்லாம் கெட்ட அறிக்கையெல்லாம் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, கண்டிப்பாக உங்களுடைய கருத்து வேணும். உங்களுடைய கருத்தை தெரிவித்தாதான் இப்போ டீம் வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி வந்து பயணிப்பாங்க. அந்த வகையில் இந்த மழை வந்துட்டு அங்கால கட்டடம் எதுவும் இருக்குதா இருந்து நம்ம பேச முடியும். வாங்க தம்பி வாங்களேன். அப்ப இந்த மழை வந்துட்டு.
ம்.
வணக்கம் தம்பி, ஒரு சுகமா இருக்கீங்களா?
வணக்கம் அண்ணா. ஓ
அதோட வந்து நமக்கு ஒரு மருமகன் கிடைச்சி, யாரும் நீங்க வந்து அப்பா ஆயிட்டீங்க, எப்படி சந்தோஷமா இருக்கியா?
ஓமண்ணா.
சந்தோஷம். கடுமையா வந்து மழை உரத்துது. கட்டடம் ஒன்றும் இல்லையா?
ம்
அடுத்து அந்த வீட்டுக்குள்ள போமா?
ம்
ஆ ஆ பஸ் கோட்டுக்குள்ள வானு, பஸ் கோட்டுக்குள்ள போமா?
சரி.
அப்படியே வாங்க, ஆட்டோவில் வருங்க. சரி, என்னன்னு சொன்னா நாங்கள் வந்து இப்போ ஒரு ஓரமாக வந்து நின்று பேசி கொண்டு இருந்தோம். நாங்கள் வீதி ஓரமாக தான் எங்களை வந்து தம்பி அழைச்சிட்டு போக வந்தவர். அது சரின்னு சொல்லி அப்புறம் அவடத்தை வந்து நாங்கள் நின்று இந்த இன்ட்ரோடக்ஷன் வீடியோ எடுத்து கொண்டு இருந்தோம் நாங்கள். அப்போ அவங்களோட வீட்டையும் போய் கேளாம நாங்கள் இந்த இடையில மறை விட்டுட்டோம். இப்போ வந்து ஒரு பஸ் கோட்டுக்குள்ளே வந்து இருந்து கொண்டிருக்கோம். இங்கே காட்டுங்க, ஃபுல்லாக வந்து சரியான மழை பெய்து கொண்டிருக்குது. திடீரென்று வந்துட்டு மழை, ஆனால் சரியான மாதிரி வெயிலாக இருந்தது. உடனே வந்து மழை ஆரம்பிச்சிட்டுது. அப்போ சரி தம்பி வணக்கம், எப்படி சுகமா இருக்கீங்களா?
வணக்கம் அண்ணா. சோ நல்லா சோ.
அப்போ நமக்கு வந்து ஒரு மகன் கிடைச்சியாருன்னு, நீங்கள் வந்து அப்பா ஆயிட்டீங்க, நம்ம வந்து மாமா ஆயிட்டோம், மருமகராக வந்துக்கார்.
ஓ ஓ
அப்படி சந்தோஷம் உங்களுக்கு?
ஓமண்ணா.
அவர் கிடைச்சி பா கிடைச்சி எவ்வளோ காலம்?
ஒரு மாதம் ஆயிடுச்சு.
ஒரு மாதம் ஆயிட்டு. ஆ தான் மருங்கு மருங்கு செய்து
மருந்து சனிக்கிழமை.
மருங்கு செய்து சனிக்கிழமை.
ம்
ஆ அன்றைக்கு வந்து நல்லா வர முடியாம போயிட்டு இருந்தா தீர்த்தம் தானே, அது கொஞ்சம் கோவிச்சு கொள்ளாங்க சரியா?
ஓமண்ணா. சரி.
அதோட இப்போ உங்களோட தொழில் எல்லாமே என்ன மாதிரி தம்பி போய் கொண்டிருக்கி?
நம்ம கொழும்புல வேலை இருந்தா.
கொழம்புக்கு வேலைக்கு போகிறப்ப?
ஆ அங்கே ஒரு ஆள் வேலை தெரிஞ்ச ஒரு ஆள் வேலை எடுத்து நிற்காரு, செக்யூரிட்டி வேலை.
ஆ ஆ ஆ செக்யூரிட்டி வேலை.
அதான் செஞ்சு கொண்டிருக்கேன். ஓ
எவ்வளோ மாதம் சம்பளம்?
மாதம் ஐம்பது வருது. சாப்பாடு காசை கழிச்சு நாற்பது அப்படி வரும்.
ஆ அப்போ அப்படி அப்போ பரவாயில்ல, அதை விடாமல் செய்யுங்க சரியா, கண்டினியூவா.
ஓமண்ணா.
அப்போ நான் அதுக்கு பிறகு வந்து நான் வந்து விசாரிச்சிருந்தேன் தம்பியோட எல்லாம் வந்து கதைச்சு நான். அவர் வந்து வேலைக்கு போனவர். அதோட வந்து நான் வேலை ரெண்டு வரக்குள்ள எல்லாம் வந்து ரெண்டு மூணு கண்டிக்கேன் நான் வச்சாண்டுக்குள்ள எல்லாம். அப்போ நாங்கள் போகும்போது அவரை வந்து பார்த்துருக்கின்றேன். வேலைக்கெல்லாம் போறாரு. இப்போ தம்பி முதலியமா இல்லை, முதல்ல வந்து கொஞ்ச நாள் அவருக்கு வந்து வருத்தமாக இருந்தது முது. இப்போ ஓகேவா முள்ளந்தண்டு?
கொஞ்சம் பிரச்சனை இல்லை, இதுண்டு வேலை தானே.
ஆ இருந்த செக்யூரிட்டி கார்டு தான்.
ம்
ஆ இப்போ வீடெல்லாம் வந்து அப்புறம் வளம் எல்லாம் வந்து மாறிட்டீங்கன்னு சொன்னீங்க. இவரை இப்போ என்ன மாதிரி?
இப்போ அவங்க அப்பாக்களோட இருக்கான் அவன்.
ஆ
நான் அந்த கொழும்புல போகிறத தனியாக விட்டுட்டு போயிட்டான். அவனோட அப்பாவோட இருக்கான்.
ஆ அப்பா சொன்னா இப்போ வீடு வந்து அவங்களோட அப்பா கடை வீடு அப்படியா?
ஓ அவனோட அக்காவை விடாது.
ஆ ஆ கடை வீடு. ஆ இப்போ உங்களுக்கு வீடு வளம் ஒன்றும் இல்லாமல் இருக்கேன் இப்போ.
இல்லை இல்லை
சரி, என்னடாப்பா சரி. இப்போ இஞ்சால இந்த ஒரு துண்டு சின்ன ஒரு நார்மலா ஒரு சின்ன ஒரு கொட்டிலாவது கட்டி திரிக்கிற மாதிரி ஒரு வளம் வாங்குறேன்டா என்ன மாதிரி தம்பி எவ்வளோ வரும்?
தெரியல, நான் கேட்டு பார்க்கணும், விசாரிச்சு பார்க்கணும்.
ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய்க்குள்ள வாங்கலாம் நார்மலா. இப்போ எங்கேயாவது ஒரு இடத்துல மெயின்ல இல்லாமல் நம்ம இருக்கிறதுக்கு
கேட்டு பார்க்கணும், கேட்டு பார்க்கணும், ரூமில் கேட்டு பார்க்கணும்.
கேட்டு பார்க்கணும்.
என்ன சொன்னால் இது வந்து நாங்கள் ரெண்டே தருணம் நம்முடைய மருமகனை பார்க்கறதுக்காக தான் வந்து நாங்கள். அப்போ ஹெல்பிங் வீடியோ அப்படின்னு நீங்கள் நினைச்சிட தேவையில்ல.
சரி
அப்போ வந்து நாங்கள் என்னென்னு சொன்னால் இப்போ இந்த வீடியோ பார்க்குற உறவுகள் கண்டிப்பாக மேலதிகமான உதவிகள் முன் செய்தாங்கன்னா கொண்டு தான் இருக்கும். சரியா தம்பி?
சரி.
இப்போ கொழம்புக்கு திரும்ப இப்போ போகிறீங்க, நைட்டு போகிறீங்க.
நீ நைட்டுக்கு போகணும்.
அப்போ லீவு வந்து அப்படி உங்களுக்கு தராங்க?
நாலு நாள் லீவு தந்தாரா?
மாசத்துல நாலு நாள் லீவு ஒரு மாசத்துல.
ஓ
ஆ மாசத்துல அப்போ மாதம் கடைசியில் வாரீங்க?
இல்லை, பத்தாம் தேதி சம்பளம் போடுவாங்க.
ஆ
லீவு நான் பத்தாம் தேதி வரலாம்.
ஆ மேடம் பத்தாம் தேதி எவ்வளோ? ஆ அப்போ மாதம் மாதம்னா பத்தாம் தேதி பத்தாம் தேதி காசு தந்துடுவாங்க, ஏமாற்றம் இல்லை இல்லை அக்கௌண்ட்டில் ஓடுவாங்க.
இல்லை, அக்கௌண்ட்டில் போடுவாங்க. ஓ
ஆ அங்கே என்ன கம்பெனியில் நீங்கள் இப்போ செக்யூரிட்டியாக நிற்கிங்க?
கொம்பனி பேர் தெரியாது.
ஆ பில்டிங் மேலே நடந்து கொண்டிருக்கிற பில்டிங் மேலே இல்லை வேறு?
இல்லை இல்லை, அந்த ஸ்கூல் இது கெம்பஸ்.
ஆ ஆ கம்பெனி. ஆ அப்படி அங்கே நீங்கள் இப்போ தங்குற இடம் அடுத்து சாப்பாட்டுக்கு செலவெல்லாம்?
சாப்பாடு செலவு நம்மளோட.
ஆ இப்போ சாப்பாடு செலவு கழிச்சா உங்களுக்கு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் வருது இல்லை அதோட சேர்த்து தானே?
இல்லை, மொத்தம் நான் ஐம்பது கிட்ட வருது.
ஆ நாற்பது மிஞ்சும்.
சாப்பாடை கழிச்சு நாற்பது.
ஆ அப்படி. அப்போ இப்போ பிள்ளையாக்கள் அந்த தம்பி வந்து எப்போ வருவாங்க? இப்போ சொல்லுங்க அவரு.
ஆமாம், ஹாஸ்பிட்டல் போய்க்காங்க, வந்து வந்து கொண்டிருப்பாங்க. கிளினிக் போய்க்காங்க, வந்து கொண்டிருப்பாங்க.
ஆ கிளினிக் போனேன்னு.
ஆ
அப்போ நாங்களும் வந்து கொஞ்ச நேரம் நின்று நாங்கள் சரி வந்ததுக்கு அப்புறம் அப்படி இன்ட்ரோடக்ஷன் வீடியோ எடுத்துட்டு அப்படியே உள்ளே போயிட்டு நம்மளோட மருமகனை பார்த்துட்டு வருவோம்ண்டு நின்று நின்று பார்த்தோம், காணல. இப்போ வரைக்கும் தான் நின்று கொண்டிருக்கோம். கடைசியாக வந்து மழையும் வந்துட்டு அப்போ இன்னும் கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு அப்போ வந்தாங்கன்னா கண்டிப்பாக நான் உள்ள போய் நம்மளோட மருமகன் இந்த வீடியோவில் நினச்சி கொள்கிறேன் காட்டுறதுனால காட்டிட்டு அப்படியே நாங்கள் போயிட்டு வரோம். இல்லைன்னு சொன்னால் போயிட்டு வரோம், திரும்ப ஒரு பார்ப்பேன். என்ன சந்தர்ப்பம் கிடைக்கும் நான் வருவேன், வந்து பார்ப்பேன் கண்டிப்பாக.
சரி ஆ ஆமாம்.
அதோட நீங்கள் வேற ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா, பேச விரும்புறீங்களா?
எனக்கு வேணும். நான் ஒரு பலவு துண்டு ஒன்று முக்கியமாக வேணும்.
ஆ
நம்ம உழைச்சி இந்த இது வெளியில் செய்கிற காசை தான் சாப்பாடு எல்லாம் கொடுத்து இங்கே வாரேன்.
ஆ
ஆனால் பார்ப்பேன். பலவு துண்டு இருந்தால் கொஞ்சம் நல்ல சந்தோஷம்.
ஆ வளவு ஒன்று உண்மையிலே இவங்களுக்கு ஒரு வளவுன்ற ஒன்றுமே இல்லை, இவங்களுக்கு ஒரு ஒன்றுமே இல்லை. அப்போ ஆரம்பத்தில் வந்து நான் அந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன், ஒரு அக்கா தான் வந்து இவங்களுக்கான ஒரு காணியையும் கொடுத்து ஒரு சின்ன கொட்டிலையும் வந்து கொடுத்துருந்தாங்க. இப்போ அங்கே தற்காலிகம் இருந்து கொண்டு இருந்தாங்க. திரும்ப அங்கே இருந்து இப்போ எழும்பி இப்போ அவங்க திரும்ப மீண்டும் அதாவது தம்பியினுடைய மாமாட வீட்டுக்கு வந்தாங்க, அதாவது பிள்ளையோட அப்பாட வீடுன்னு இப்போ அங்கே வந்துருக்காங்க.
ஓ
இப்போ இவர் வந்து கேட்குறேன்னு சொன்னால் வந்த உடனே கேட்டிருந்தா சொல்லியிருந்தா பிரச்சனையில அண்ணா இப்படி ஒரு வளவு துண்டு கொஞ்சம் பார்த்து எப்படியா காய்ச்சி எடுத்தாங்க. நான் சொன்னேன் நம்மட கையில் இல்லை தம்பி, வீடியோவில் பேசுங்க உங்களோட பிரச்சனைகளை, அப்போ யாராவது முன்ம உதவி செய்ய முன் வந்தாங்கண்டா கண்டிப்பாக வந்து அதை கொண்டு தாரேன் அப்படின்ற மாதிரி. இந்த வளவு துண்டு இருந்தா ஒரு குடியில நாடி இருக்கிற இருக்கலாம் அப்படின்ற மாதிரி தம்பி சொல்றாரு.
ஆ கூட்டிகிட்டு நானே கட்டிட்டேன்.
சரி பார்ப்போம், அதான் முன் வந்தாங்கண்டா தம்பி செய்தாரேன் சரியா.
சரி அண்ணா.
அதோட வந்து நம்முடைய தங்கச்சிட ஹீவத் டே பதிமூன்றாம் தேதி, அதுவும் சரியான மாதிரி வேலை. ஒரு தெரியும் தானே குடும்பத்தில் ஒரு மூத்த ஆளுன்னு சொன்னால் வீட்டு வேலைகளையும் பார்க்கணும், நம்மளோட உறவுகள் இப்போ நம்முடைய இந்த இதுகளையும் பார்க்கணும். அதோட வந்து நான் சொல்லியிருந்தேன் ஒரு பிரம்மாண்டமான ஒரு படைப்பு ஒன்று பதினேழாம் தேதி வெளிவர போகுதுண்டு அதில் விஷயமா ஓடி திரிந்தோம் ஓடி திரிஞ்சு கொண்டு இருக்கோம். உண்மையிலேயே நீங்கள் என்னென்ன தெரியல. இரவுல வந்து தூங்குறது வந்து இப்போ ஒரு நாலஞ்சு நாளாக வந்து ஒன்றரை ரெண்டு மணி தான் நித்திரை. பகலில் தூப்புற நித்திரை இல்லை. திரும்ப மீண்டு திரும்ப அடுத்த இரவையும் அப்படிதான் போகுது. ஒன்றரை மணி ரெண்டு மணி அப்படிதான் தூங்குறது. கண்ணெல்லாம் வந்து சரியான மாதிரி பார்த்துட்டு ஒரு மாதிரியா இருக்கு, தலையெல்லாம் உருண்ட மாதிரி தலை சுத்து வந்தாலும் வரும். ரெஸ்ட் எடுக்கணும், என்ன செய்யறது, இந்த உலகத்துக்குள்ளேயும் ரெஸ்ட் எடுத்துக்கொள்ளலாம் இருக்குது. அவ்வளோ ஒரு வேலை பழுக்களும் அது இதுவும். அதோட வந்து நம்முடைய உறவுகள் எல்லாம் வந்து ஒரு சில உறவுகள் வந்து உதவி செய்யறதுக்காக வேண்டி குறிப்பிட்ட பணம் அனுப்பியிருந்தீங்க. கண்டிப்பாக வந்து பத்திரமா இருக்குது. அதை வந்து உரிய இடத்த உரிய நேரத்தில் கண்டிப்பாக வந்து சேர்ப்பேன். கொஞ்சம் தாமதமாகி கொண்டு இது எல்லாருக்கும் நான் இந்த இடத்த வந்து அந்த தாமதமாகி கொண்டு இருக்கிற உறவுகளுக்கு மன்னிப்பு கேட்டுக்கொள்கின்றேன். ஒரு நாலஞ்சு நாள் டைம் தாங்க. கண்டிப்பாக வந்து உங்களுடைய அந்த உதவி திட்டங்களை வந்து குறிப்பிட்ட குறிப்பிட்ட இடத்துல வந்து நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுப்போம். அப்போ இந்த உதவி செய்த அந்த அண்ணா அவங்க அக்கா அவங்களுக்கு நாங்கள் பதில் போட்டு கொண்டா இருக்கோம். அப்போ அந்த வகையில் கண்டிப்பாக எங்களுடைய சேவை தொடரும். அதோட வந்து தம்பி இந்தாங்க என்ன ஒரு சின்ன ஒரு கிஃப்ட் ஒன்று வாங்கி வந்த மருமகனுக்கு, சரியா கொடுத்து விடுங்க.
சரி சரி.
அதை பார்ப்போம், கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்க.
ஆமாம்.
வந்ததுக்கு பிறகு சந்திச்சது எனக்கு பார்க்கணுமா இருக்குது. எந்த எத்தனை பேர் நாலஞ்சு கிட்ட வந்தீங்க பல இன்னலுக்கு மத்தியில்.
ம்.
இப்படி எல்லாமே ஓகே ஆனதுக்கு பிறகு பார்க்காம போன ஒரு மாதிரியா இருக்கும். மருங்கைக்கும் கூப்பிட்டு இருந்தீங்க, அதுக்கு மறையெல்லாம் போயிட்டு என்ன செய்யுது.
ஓ.
இந்த மழை வேற விழுது இல்லையே. இதுல பயிர்கள் என்ன மாதிரி பயிர்கள் செய்யக்கூடிய மாதிரி அப்படி உங்களுக்கு மா உங்களோட மாமா கடையில பூமி அப்படி ஒன்றும் ஒன்றும் இல்லையா?
இல்லை, அவர் இப்படி தான் வெள்ளம் மாறுபட்டா கூப்பிட்டா வேலையில் வேலைக்கு தான் போகிறார் அவர்.
ஆ அவரும் கூலி வேலை அப்படிதான் செய்யுது.
ஓ.
ஆ ஆ
இன்னைக்கு தான் போகணும். நேற்று போயிட்டு வந்து கூட முழுவதும் இன்றைக்கு போகலாம்.
அப்போ இல்லை. ஆ நாங்க இருந்து கொண்டு நான் பேசி கொண்டிருக்கிறது பின்னுக்கு வந்து சவக்காலு சவக்காலைக்கு முன்னுக்கு தான் இந்த பஸ் கட்டடம் இருக்குது. அதுக்குள்ள என்ன பேசி கொண்டிருக்கு. ஆனால் பக்கத்துல வந்து ரோட் வாகனங்கள்லாம் போய் கொண்டிருக்குது. அப்ப சரி தம்பி ஒண்ணு அப்ப நாங்க போயிட்டு வரட்டா ஒண்ணு
வீட்டை போய் பார்த்து போகணும் வந்து.
ஒரு பார்த்து போயா வந்துட்டு போன் கொண்டு இல்லைண்ணே நீங்க பிள்ளைகிட்ட போன் இல்லைண்ணே.
ஓ. குழந்தை. ஓ.
சரி ஓகே, நாங்கள் இப்போ ஆட்டோவில் வந்து நாங்கள் அப்போ ஆட்டோவில் ஏறி நம்ம ஒருக்கா போய் பார்த்துட்டு அப்படியே போகணும்ண்ணா.
ஓ.
நின்றாங்கண்டா சந்தோஷம், நம்மளோட லக் தானது. நின்றாங்கண்டா பார்த்துட்டு அப்படியே போகிறேன். இல்லைன்னு சொன்னால் போயிட்டு வாரேன். இந்த மாதிரி வீடியோ சந்திப்பேன். சரியா தம்பி?
சரி
கண்டிப்பாக உங்களால் முடிஞ்சால் அடுத்த கட்ட தம்பிக்கு ஒரு ஏதாவது தொழில் வசதி இப்போ தேவையில்ல அவருக்கு. என்னென்னு சொன்னால் அவர் வந்து இப்போ தொழிலுக்கு போகிறாரு. அவர் இருக்கிறதுக்கு இடமும் இல்லை, தங்குறதுக்கு வீடும் இல்லை. ஒரு வளவண்டு பண்ணி கொடுத்தா அவர் அது குடியில வச்சு திரிப்பார் அப்படின்ற மாதிரி நம்மகிட்ட கேட்டிக்காரு. உறவு யாரா முன் வந்து உதவி செய்தா தம்பி செய்தாரும் சரியா?
சரிண்ணா.
ஏண்டா நிறைய ப்ராஜெக்டுகள் நடந்து கொண்டிருக்குது வேலையெல்லாம்.
ஆமாண்ணா. சரி.
அப்போ எல்லாருக்கும் செய்யத்தானே வேணும். இப்போ ஏதோ எங்களால் முடிஞ்ச உங்களுக்கு ஒரு கட்ட உதவியை வழங்கிட்டோம்.
ம்.
என்ன ஆமா இல்லையா?
ஆமாண்ணா.
முக்கியமான கட்டத்தில் செய்துட்டோம்.
ஓ.
அப்போ இனி அடுத்த கட்டம் கடவுள் ரயில் தான். சரியா? சரி ஓகே. நாங்கள் இப்போ இந்த இடத்துல இருந்து அப்போ தம்பியோட வீட்டு போகிறேன். இந்த வீட்டை கையில் ஃபோன் இருக்கு, பிள்ளைகிட்ட வந்து ஃபோன் இல்லை. அப்போ அங்கே போயிட்டு பார்த்து பிள்ளை வந்தா வந்துட்டு அப்போ அங்கே போய் பார்த்துட்டு பிள்ளை வந்துருந்தாங்கண்டா நம்மளோட மருமகனை சந்திச்சுட்டு அப்படியே போவோம். இல்லைன்னு சொன்னால் போயிட்டு திரும்ப இன்னொரு நாளைக்கு கண்டிப்பாக நான் வந்து பார்த்துட்டு போகிறேன் தனியே. சரியா? வாங்க எடுங்க போவோம்.
சரி.
சரி, சிட்டியா நம்ம மழை பெய்யுது. உள்ளாய வந்து நனைஞ்சிட்டுறாப்பா சீட்டெல்லாம். ஆனா இந்த கோடை மழை உண்மை நம்பல என்ன எந்தெந்த டைம்ல எப்ப வருமான்னு சொல்லல.
ஓ ம்
எவ்வளவு வெயிலாடாப்பா இருந்தது. அடிச்ச வெயில் என்ன சும்மா ஆக்கள் கருகிற அளவுக்கு அடிச்சது வெயில்.
ஓ ம்
திடீர்னு வந்தது மழை. ரோட்ல செட்டியா நம்ம மோசம் என்ன
ஓமாண்ணா.
அது மழை பெஞ்சா உடனே கூட அந்த கிரவ ரோடு தானே.
ஓ
மழை உரத்துட்டு கடும் மழை பெய்யுது. என்ன தூரம் போகணுமா மாமி? அந்த விட ஆ அண்ணன் ஆட்டோட முன்னுக்கு. ஆ என்னோட சொன்னா ஆரம்பத்தில் நாங்கள் வந்த வீடு இல்லை, ஆரம்பத்தில் பழைய வீடு தெரியும் எங்களுக்கு, இந்த வீடு தெரியாது. இறங்கிட்டு போறதுக்கு
ஆ சரி சரி.
கை வந்து ஈரமா இருக்கு. ஹாய் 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 லைட்டா கூட கண்முசி ஆளுக்கு. ஹாய் ஹாய் குட்டி.
என்னன்னு கேளுங்க மாமாட்ட.
தமிழ பேர் என்னம்மா? என்ன பேர் வச்சுக்க ஆளுக்கு?
என்ன நான் ஆ வைஷ்ணு
வைஷ்ணு. வைஷ்ணு.
என்ன அடிக்க போறீங்களா?
சரியாம்மா, நீங்க உள்ள கொண்டு வாங்க. என்னடா மழை பெய்யுது ஈரத்துக்குள்ளோ சரியில்லை.
ஆ சரி சரிம்மா. ஆ சரி.
சரியா, நாங்க போய்த்துட்டாங்க.
சாப்பிட
இல்ல இல்ல ஒண்ணும் தேவையில்லை எங்களுக்கு. இல்ல இல்ல ஒண்ணும் தேவை, நாங்க பிறகு வாரோம்.
ஓ.
நாங்க உள்ளுக்குள்ள அடிச்சது. இப்ப நாங்க இரண்டாவது நாள் இந்த வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். வீட்டை நின்று இப்போ நீங்க இந்த முன்னாடி நடந்த இந்த சம்பவங்களை நீங்க பார்த்துருப்பீங்க, அந்த மின்னல் அடிச்சதை. இன்றைக்கு நாங்கள் இந்த இடத்துல நின்று இப்போ உங்களுக்கு நாங்கள் இந்த வீடியோவை இந்த ஷேர் பண்றதோ நம்மளோட உறவுகளோட பேசி கொண்டிருக்க வேண்டாம். ஏதோ யாரு செய்த புண்ணிய பண்ணங்களே தெரியல. அந்த இடத்துல வந்து நாங்கள் வீடியோ எடுக்க போகும்போது சரியான மாதிரி வெயிலாக இருந்தது, கடும் பக்க. இப்போ மழை வாரத்துக்கான சாத்தியக்கூறே இல்லை. என்ன இது மழை வாரத்துக்கான சாத்தியக்கூறே இல்லை. அப்போ போகும்போது வெயில் போனாங்க. இப்போ எங்களுக்கு நினைக்கக்குள்ள ஒரு மாதிரியா இருக்குது, எப்படிறாப்பாண்டு. இந்த இது வரைக்கும் அந்த மின்னல் அடித்ததை நிறைய பேர் இறந்தவங்க, அடுத்தது எலக்ட்ரானிக்ஸில் வந்து மின்னல் பாதிச்சு வெடிச்சது, இப்படிலாம் வந்து கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இது வரைக்கும் நேரடியாக பார்த்ததில்லை, அண்டைக்கு தான் பார்த்தேன் நான். அப்போ போகும்போது அப்போ நார்மலாக அப்புறம் திரும்ப வந்து மழை வந்து இருட்டி வாரமாக இருந்தது. அப்புறம் நார்மலாக துமிச்சது, திரும்ப மழை காட்டும் ஆட்ட மழை அடிக்க துமித்து. அப்புறம் அவங்களோட வீட்டையும் போய்க்கலாது, ஒரு இடத்தையும் போய்க்கலாம இடையில ஒரு இடத்த, அதுவும் நாங்கள் இரு நின்ற இடம் இங்கே சரியா சவக்காலைக்கு முன்னுக்கு இருக்கிற ஒரு பஸ் கோட்டுக்குள்ளே தான், வேறு இடமெங்களுக்கு கிடைக்கல. அதுக்குள்ளே நின்று நாங்கள். அப்புறம் அங்கே நின்றுட்டு அப்புறம் திரும்ப அந்த தம்பி இடத்துல நின்றார். சரி கொஞ்சம் நேரம் பேசிட்டு திரும்ப ஆட்டோ தான் நின்று திரும்ப ஆட்டோக்குள்ளே ஏறிட்டு நாங்கள் அவங்களோட வீட்டை போயிட்டோம். இப்போ வீடியோ பார்த்துருப்பீங்க நீங்கள். போயிட்டு எதிர்ச்சியாக நல்லா வந்து சின்ன பொடி என்னும் அந்த அக்கா வந்து கையில் தூக்கி வச்சு நின்று உள்ளுக்குள்ளே போயிட்டாங்க. போனதுக்கு ஒரு எப்படியும் ஒரு அஞ்சு பத்து செகண்டுக்குள்ள அந்த அடி ஆ அடியோட எங்களுக்கு என்ன ஒன்றும் தெரியல. இவ கையில இருந்த ஃபோனை பேர் விட்டுட்டாரு. வீடியோ எடுத்து கொண்டு ஃபோனை விட்டு இவருக்கு வந்து ஒரு மாதிரியா வந்தது. உடனே காதை போய் அந்த அந்த இடத்துலயே ஆள் குந்திட்டு குந்திட்டு எனக்கும் ஒரு மாதிரி அந்த எப்படி சொல்றது, ஒரு பக்கத்துல எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு மின்னல் அடிச்சாலோ எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு வடி கேட்டாலோ நமக்கு காதுக்குள்ள கிண்ணுன்ற மாதிரி சத்தம் கொண்டு கேட்டுக்கொண்டே இருக்கும். எல்லாரும் உணர்ந்துருப்பீங்க சில சில சந்தர்ப்பங்கள்ல. இப்போ பக்கத்திலே வந்து மின்னல் அடிச்சா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. அப்ப அந்த நேரத்துல வந்து எங்களுக்கு ஒண்ணுமே தெரியல. எல்லாரும் அந்த ஒரு ஃப்ரீஸ் ஆன மாதிரி புரட்சி புரட்சி போய் நின்றான். அப்புறம் அங்க நின்ற ஒரு அண்ணா, பக்கத்துல நின்ற ஒரு வீட்டுக்கார அண்ணா வந்து ஓடி வந்து எல்லாரையும் பார்த்து உணர்வு எல்லாம் பார்க்க தானே ஒன்று பார்த்துட்டு அப்புறம் வீட்டெல்லாம் சுத்தி பார்த்துட்டு எலக்ட்ரானிக்ஸ் படிச்சிருக்காண்டு ஒன்றுமே நடக்கல.
உடனே ஃபுல்லா வந்து அந்த அடியோட புகை ஃபுல்லா புகை காடு இருட்டாயிட்டது. அப்படியே அடிச்சு புகை தான் புகை பத்தி மனத்தை பத்தி தான் மனத்தை அந்த மனம் திரும்ப இப்போ வரைக்கும் எங்களுக்கு இப்போ மனத்தை கொண்டு இருக்கிற மாதிரி தான் இருக்கிறப்ப அப்படி ஃபீல் ஆகுது. சரியென்று நாங்கள் வரக்குள்ள வந்து வரக்குள்ள ஒரு மாதிரியா இருந்து அந்த சத்தம் வந்து காதில் அட்டச்சமா இருந்து வானம் ஓடி வரக்குள்ள காதில் அட்டச்சமா இருந்து இப்போதான் கொஞ்சம் கிளியராகி வருது. அப்போ அடைச்சோம் அப்படி இருந்துச்சு. திரும்ப இங்கே வந்ததுக்கு பிறகு வீட்டை வந்ததுக்கு பிறகு தலையில ஒரு மாதிரி சுற்றி வந்து இப்போ எப்படி சொல்ற வாந்தி எடுத்து இருந்தேன். நம்மளோட தம்பி வந்து அதான் எனக்கு சரியா ஆகலை. இங்கே வந்தது வந்து நல்லா அலம்பு வீட்டை வந்த உடனே நாள் மயக்கம் போட்டு விழுந்தாரு. மயக்கம் போட்டு விழுந்து ஒரு ஒரு மாதிரி எல்லாம் செஞ்சு ஆஹ் இதுக்கு மேலே இப்படி மின்னல் அடிச்சு அப்படி என்ன நடந்து எல்லு இல்லை ஆளுக்கு வந்து அதிர்ச்சி இதான் மாதிரி தெரியும்.
இல்லை இதான் முதல்.
என்ன வீடியோ எடுத்து கொண்டு நின்றவர் அவரோட போக்கஸ் ஃபுல்லாக வந்து நம்மளை தான் எடுத்துக்கொண்டு செஞ்சு நின்றவர் எதிர்ச்சி அதை நம்மளை எதிர்ச்சி அதை நின்று நமக்கு அந்த அளவு பாதிப்பு இல்லை. எனக்கு இங்கே வீட்டை வந்த பிறகு உடம்பு நல்லா இல்லை. அப்புறம் இங்கே வீட்டை வந்ததுக்கு பிறகு தான் தம்பியும் வந்து மயக்கம் போட்டு விழுந்து கொஞ்சம் உணர்வுலாம் கிடந்து பிறகு எல்லாரும் வீட்டை ஓடி வந்து பார்த்து அதுக்கு பிறகு இந்த வீடியோவும் வந்து பார்த்ததுக்கு பிறகு சரியா நேச்சு வீட்டையும் போனோம் அதாம் இதாம்னு சொல்லி. ஏண்டா நாங்கள் போகும்போது அப்படி ஒன்று இல்லை, ஏதோ உண்மையாக கடவுள் தான் காப்பாத்தினது. எங்களுக்கு என்ன நினைச்சு பார்க்க முடியாத ஒரு இதாக இருக்குது அதை நினைச்சா கூட. அப்போ அதனால இப்போ ஓகே ஃப்ரீ ஆகிட்டு நாங்கள் இப்போ ரெண்டாவது நாள் கழிச்சு தான் இந்த வீடியோ நாங்கள் உங்களுக்கு எடுத்து கொண்டிருக்கோம். உங்களுக்கு அந்த வீடியோ பார்க்கும்போது அந்த அளவு ஃபீல் ஆகுன்ட்டு தெரியல. எப்படி சொல்கிற ஒரு ஒரு மரணத்தை பார்த்துட்டு வந்த மாதிரி இருக்குது எங்களுக்கு. பக்கத்தில் அடிச்சு அதோட வந்து நாங்கள் சரியென்று விட்டு அந்த முதலாம் மீன் அடிச்சதுக்கு பிறகு இதை சொல்ல மறந்துட்டேன். முதலாம் மீன் அடிச்சதுக்கு பிறகு சரியென்று எல்லாத்தையும் வச்சுட்டு நாங்கள் ரெடி ஆகிட்டு ஓகே நாங்கள் வருவோம் ரெடி ஆகிட்டு நிற்க திரும்ப அடுத்த அடி வாசல் அடுத்த அடி வாசல் அடிச்சதுக்கு பிறகு திரும்ப எங்களுக்கு நிற்க மனம் வரல. நாங்கள் போயிட்டு வரோம்னு சொல்லி வந்துட்டோம், ஓடி வந்துட்டோம். அப்படி உண்மையில இந்த வீடியோ பார்க்குற நம்மளோட உறவுகள் வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எல்லாரும் ஒரு அன்பு தான் இதுக்கு காரணம். இப்படி ஒரு பெரிய ஒரு சம்பவம் வந்து இடம்பெறாம ஏதோ பெருசா வந்து சின்ன போயிடுது அப்படின்னு சொல்லுவாங்க. அது எதிர்பார்க்கல அந்த இடத்த வந்து இப்படி நடக்க வேண்டி. இப்போ தம்பி என்ன மாதிரி எல்லாம் ஓகேடா? ஆ பிரச்சனை இல்லை தானே?
ஓ இல்லை இல்லை
ஆள் நேற்று வந்து இந்த வீட்டை அங்கேருந்து வரக்குள்ள காய்ச்சி காய்ச்சி தான் வந்து நாங்கள் ஆட்டோவில் வரக்குள்ள ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் வரக்குள்ள சொல்லி வந்து மாமா எனக்கு காதெல்லாம் கொஞ்சம் அடைச்சமாயிருக்கு மாமா அங்கேருந்து வரக்குள்ளே எனக்கு அப்படி தான் இருந்தேன். அப்போ நான் சொன்னேன், அந்த கடுமை தானே சரியா போயிடும். அப்போ அங்கேருந்து வரக்குள்ளே முகத்தெல்லாம் கழுவிட்டு தான் நாங்கள் வந்தோம். நாங்கள் இங்கே வந்ததுக்கு பிறகு வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் இருக்கும் அப்படி கதிரில் இருந்தான் கொண்டு இருந்தான். அப்படி அப்புறம் திரும்ப ஆளை வந்து முகமெல்லாம் கழுவி உணர்வு கொஞ்ச நேரம் பாரத்துக்கு இதாகிட்டு பிறகு எல்லாரும் வீட்டு ஓடி வந்ததுக்கு பிறகு திரும்ப எனக்கும் ஒரு சாதி அந்த புரட்சி வந்து இதில் நம்ம தலை சுற்றி வந்த மாதிரி நான் ஒரு சத்தியம் எடுத்துட்டேன். அதுக்கு பிறகு தான் இந்த அவரால் ஓகே இந்த வீடியோ எடுத்து கொண்டிருக்கேன். அதை நம்மளோட உறவுகளுக்கும் தெரியப்படுதுன்றதுக்காண்டி காய்ச்சி கொண்டிருக்கேன். சரி ஓகே. அப்போ வேறு ஏதாவது பேச விரும்புறியா? இது இனி மழை பெஞ்சா இனியே வெட்டக்கிழமை
இல்லை இல்லை ஃபோனே ஃபோனே தொடரல.
இப்போ ஃபோன் வேற இல்லை, மழை வெட்டக்கிழமை போறல நீ இல்லை கடவுளே. சரி ஓகே. அதோட நம்மளோட ஃப்ரெண்ட் மாதிரி இருந்தா வந்து நம்மளை பார்க்கறதுக்கு அப்படி வந்து வந்து கொண்டு இருக்காங்க. என்ன மாதிரி இந்த பாருங்க, நம்ம பார்க்கும்போது விளங்கு நம்மளை பார்க்கறதுக்கு அது வந்து ஆக்கட்டும் இது. அதோட வந்து நம்மளோட தங்கச்சியோட பர்த்டேக்கான அந்த இதுவும் வந்து இடம்பெற்று கொண்டு இதை வேலைக்காக வேண்டி வந்திருக்காங்க, சின்ன சின்ன வேலைகளை செய்துட்டு போகிறதுக்காண்டி. சரி ஓகே எம்என்எஃப், நாங்கள் முடிச்சு கொள்கின்றோம். சரி ஓகே, அவ இனி ஆள் மழை பெஞ்சா வலிக்கிற மாட்டார். எனக்கு சரியான இது அனுபவம் இது. இது வரைக்கும் ஒரு சாதாரணமாக தான் நினைச்சு நாங்கள் பட்டு தேறியாச்சு. இனி மழை பெஞ்சா வீட்டுக்குள்ளே இருக்கிறான்.
இருக்கிறான் போனே வர்றேன்.
ஓ கடவுளி. சரி ஓகே, நாங்கள் இந்த வீடியோவை முடிச்சு கொள்கிறோம். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள். பாய்.